இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் இருபால பகுதியில் விற்பனைக்காக இருக்குது இந்த வீட்டை நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய விலைபேசி வாங்க முடியும் உரிமையாளர்கிட்ட நேரடி தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது இந்த வீடு இருபாலை பகுதியில் எந்த இடத்துல இருக்குது இந்த வீட்டினுடைய உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த வீட்டில் வேறு என்னென்னெல்லாம் வசதி இருக்கு உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கார்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ யாழ் மாவட்டத்தில் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக இருக்குது சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாட்ட தொலைபேசி போட்டு கிடக்குது இப்போ வாங்கோ இந்த வீடு பற்றிய தகவலை நாங்கள் பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடு தான் விற்பனைக்காக இருக்கிற வீடு இந்த வீடு எங்கே இருக்க அப்படின்ற விஷயத்த முதலாவதாக பார்ப்போம் யாழ்ப்பாணம் இருபால சந்தியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது இருபால சந்தியிலிருந்து கோப்பை பக்கம் போகிற வீதியில் வடக்கு பக்கமாக ஐநூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் இடது பக்கம் பெறுகிற கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு பக்கத்தில் போகிற வீதியில் ஐநூறு மீட்டர் தூரத்தில் அதாவது இருபால சந்திலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீட்டினுடைய அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சொன்னா அளவு திட்டம் ஒன்றரை பிறப்பு காணிக்கு ஒரு குழி கூட கிடக்கு இப்ப நீங்க இந்த வீடு ஓட்டு வீடு தான் அதே நேரம் வாசலை வாசல் வீடாகத்தான் இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சொன்னா நீங்கள் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த தகர கொட்டகை முன்னுக்கு போடப்பட்டிருக்குது அதை தாண்டி உள்ளுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் சொன்னா முன்னுக்கு ஒரு போட்டிக்கோ உறகி கிடக்குது ஹோலுக்கு முன்னுக்கு இருக்கிற போட்டிக்கோ இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உள்ள இருக்கிற விடயங்களை ஓபன் ட ஆப்பும் நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீங்க இப்போ நீங்க ஹோலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த ஹோலை பார்த்து நீங்க அப்படின்னு சொன்னா அடுத்ததாக மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது இந்த வீட்டுக்கு இப்போ நீங்க தலைவாசல் அறை அதாவது சாமி அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இது முதலாவது அறை இதை போல இன்னும் இரண்டு அறைகள் இருக்குது மொத்தம் மூன்று அறைகள் இந்த வீட்டுக்கு இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்கு வீடு முழுவதும் அண்டர் சீட் அடிச்சு கிடக்கு அதாவது லெவல் சீட் அடிச்சு கிடக்குது அதே நேரம் வீட்டுக்கு தரை முழுவதுமாக சீமந்திருக்காய் நிலம் விழுக்கப்பட்டிருக்குது இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை இந்த மூன்று அறைகளுக்கால நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில போனோம் என்று சொன்னா இந்த வீட்டினுடைய பின்புறம் இதுக்கு செப்பரேட்டா ஒரு வாஷ் ரூம் கட்டி இருக்கிறாங்க இந்த வீட்டுக்காரர் பயன்படுத்தக்கூடிய வாஷ் ரூம் இந்த வீட்டுக்கு பின்பக்கத்துல இருக்கு அதனுடைய வீடியோக்களையும் நீங்க தொடர்ந்து கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்கு மொத்தம் இரண்டு பக்க மதில் இருக்குது அதே நேரம் இரண்டு பக்கங்களுக்கு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு தொட்டி கட்டி அதுக்கு மேல டேங்க் வைக்கப்பட்டிருக்குது அதனுடைய வீடியோகளையும் நீங்க பார்க்க கூடிய மாதிரி இருக்கும் இப்ப இந்த வீட்டுக்குரிய கிச்சனை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த கிச்சனுடைய தோட்டத்தை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீட்டுக்குரிய வாஷ் ரூமினுடைய தோட்டத்தை பார்க்க போறீங்க இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான தகவலை பார்த்துட்டோம் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டை சூழ உள்ள பயன்தரும் மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில ஐந்து தென்னை மரங்களும் அதே நேரம் காய்த்து கொண்டிருக்கிற தேசி மரம் பலாமரம் அப்படி என்று சொல்லி பயந்தர மரங்கள் இந்த வீட்ல இருக்கு இந்த வீட்டுக்கு முன்னுக்கு சிறிய ரக இன விளாட்டு மாமர கண்டம் ஒன்று நிக்குது அது இப்பொழுது காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்கு அதனுடைய தோற்றத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இப்போ நீங்கள் இந்த வீட்டினுடைய வாஷ் ரூமை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க இந்த வாஷ் ரூமை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய பின்பக்கத்துக்கு போயிடலாம் இந்த வீட்டினுடைய பின்பக்கமும் இந்த வீட்டினுடைய வலது புறமும் தான் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது மற்ற இரண்டு பக்கங்களும் மதில் கட்டப்பட்டிருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம் இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வழியில இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடைக்கப்பட்டிருக்குது இந்த வீட்டுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தண்ணி பகுதியாகத்தான் இருக்குது இந்த வீட்டினுடைய முழுமையான தகவலை பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற இந்த ஒண்டரப்பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீட்டுக்கும் இந்த காணிக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மிருபால பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு ஓனர் ஒரு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறார் இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து யாராவது தேவை எப்படின்னு சொன்னால் உரிமையாளரோட தொடர்பு கொண்டு வாங்க முடியும் இப்போ உரிமையாட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம் இப்போ டிஸ்பிளேயில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது மேலே இருக்கிற நம்பருக்கு உள்ளூர் தொலைபேசி இலக்கம் நீங்கள் நார்மல் நம்பர் நம்பர் எடுத்துக்கொள்ள முடியும் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளணும் உரிமையாளர் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரோட நீங்கள் உரிமையாளரோட தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும் பார்த்து வாங்கி கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க இதே போல உங்க வீடுகள் நீங்க விற்க போறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி நீங்கள் என்று சொன்னால் நீங்களும் விளம்பரம் செய்ய இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இந்த வீடு சம்பந்தப்பட்ட நிறைவே நிறைவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய முன் வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த வீதி ஓரமாக தான் இந்த வீடு இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நீலக்கேற்றிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்கிற வீடு யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும் யாழ்ப்பாணம் இருபால பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை இந்த வீடியோ பதிவை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன் மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி